எல்லோருக்கும் நன்றி. இது வந்து உங்கள் தமிழ்மணி யூடியூப் சேனலு. நான் PF பற்றி நிறையா அப்டேட் போட்டுட்டு வரேன். ஏன் நான் PF பற்றி நிறைய அப்டேட் போட்டு வரேன்னா, நான் தொடர்ந்து ஒரு கொரோனா காலத்துலேருந்து நிறையா பேர் PF எடுத்து கொடுத்துக்கிறேன். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்கிட்ட வந்திருப்பாங்க. அதில் வந்து அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். இப்போ வந்து இந்த எரர் பாருங்கள், mobile number enter does not match with mobile number linked with enter Aadhaar. அதாவது நல்லா புரிஞ்சுங்க, உங்கள் ஆதார் கார்டில் என்ன ஃபோன் நம்பர் இருக்கோ அந்த ஃபோன் நம்பர் தான் ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுக்கும் போது ஃபோன் அந்த நம்பர் தரணும். வேறு நம்பர் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி எரர் வரும். சம்டைம் வந்து என்ன ஆகும்னா, நம்பர்லாம் மாற்றிருக்க மாட்டீங்க, அந்த நம்பர் தான் கொடுத்துருப்பீங்க, ஆனாலும் இந்த எரர் வரும். அப்படி வந்ததுன்னா சர்வரோட ப்ராப்ளம். ஏன்னா சர்வர் அப்டேட்லேயோ இல்லை ச சில மிஸ்டேக்லேயோ இந்த மாதிரி பிரச்சனை வரும். அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நீங்கள் வந்து இதை பெருசாக எடுத்துக்காதீங்க. ஆனால் ஓடிபி வந்து அடுத்து நெக்ஸ்ட் ட்ரை பண்ணுங்கள், இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணுங்கள், இல்லை மறுநாள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நம்பர் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கணும், எந்த நம்பர் ஆதாரில் கொடுத்துக்கிறீங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு வீட்டில் பார்த்தா அப்பாவும் PF கணக்கு இருக்கும், பொண்ணுக்கும் PF கணக்கு இருக்கும், ஒய்ஃபுக்கும் PF கணக்கு இருக்கும். எல்லோரும் ஒரே நம்பர் கொடுத்துருந்தாலும் கன்ஃபியூஸ் வரும். அதனால் நம்பர் அவங்க தனித்தனியாக இது பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு கிளியராக புரியும். அதனால் சொல்ல வரேன். இது வந்து எரர் வந்து பெரிய பிரச்சனை இல்லை, நீங்கள் நம்பர் தப்பாக கொடுத்துருப்பீங்க. எல்லோருக்கும் நன்றி. இது வந்து உங்கள் தமிழ்மணி யூடியூப் சேனலு. நம்ம PF பற்றி தான் பேசிட்டு வரோம். இன்றைக்கி PF ல வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா, நீங்கள் திடீர்னு வந்து போய்ட்டு உங்கள் PF வந்து ஃபர்கெட் பாஸ்வேர்டோ இல்லை பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணும் போதும் இந்த மாதிரி ஒரு எரர் வரும். Maximum limit for resending the O T P has been ரீச்சுடுன்னு. உடனே உங்களுக்கு பயம் வந்துடும், ஐயோ நம்ம இதை யாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்களான்னு, சம்திங் ராங் அப்படின்னு ஒரு பயம் பதட்டம் வரும். அந்த பதட்டம் வரக்கூடாது சொல்லி தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ தான் முயற்சி செஞ்சோம், PF லேருந்து இந்த எரர் வருதுன்னு யோசிப்பீங்க. இது சர்வர் எரரும் இருக்கும் சில டைமு. அதே மாதிரி ஒரு நாளைக்கு நிறையா வாட்டி ட்ரை பண்ணக்கூடாது. சில பேர்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஓடிபி எது ஐடி நம்பர் எதுன்னு தெரியாது. சில பேர் மெசேஜ் பழைய ஓடிபியே சொல்லிகிட்டு இருப்பாங்க. சில பேர் மெசேஜ் வராது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் லிமிட் ஓடிபி அனுப்பணுங்குது. ஏன்னா அதுவும் செக்யூரிட்டி ரீசனுக்கு தான். உங்கள் PF கணக்கை யாரும் ஹேக் பண்ணக்கூடாது, யாரும் திருடிடக்கூடாது. ஏன்னா பணம் சம்மந்தப்பட்ட கணக்கு. ஆனால் நிறையா safety இது இருக்கும். இது safety தான் மேக்ஸிமம். சில வாட்டி இந்த மேக்ஸிமம் ஃபார் ரீசன் இதை ஓடிபி சொல்லிட்டோன்னே ஓடிபி வரும். ஓடிபி போட்டு சில டைம் வேலை செய்யலாம். அது சர்வர் எரரில் வர பிரச்சனை தான். உடனே பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் உங்கள் ஃபோனில் வந்து ஒரு நாளைக்கு நிறையா மெசேஜ் வரும். அந்த மெசேஜில் வந்து எதனா தவறான ஓடிபி மெசேஜ்லாம் வருதான்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நிறையா ஓடிபி மெசேஜ்லாம் வந்ததுன்னா உடனே சம்மந்தப்பட்ட வங்கியோ இல்லை PFO அங்கே போய் புகார் தெரிவித்து இந்த மாதிரி ஓடிபி வருது, இந்த மாதிரி நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா அவங்க அதை கரெக்ட் பண்ணுவாங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். மேக்ஸிமம் உங்கள் கணக்கை நீங்கள் தான் பத்திரமா வச்சுக்கணும். இது வந்து இந்த மாதிரி சில பேர் பயப்படுவாங்க, ஐயோ நாங்கள் எல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணேன் இந்த மாதிரி வருது சொல்லிவிட்டு லிமிட் ரீசெண்டிங்னு. இது வந்து சர்வரில் ஒரு எரர் தான். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பயனுள்ள தகவல் இன்னும் காத்திருக்கு. தொடர்ந்து தமிழ்மணி யூடியூப் இணைந்திருங்க. இன்னும் நிறையா அப்டேட் வர இருக்குது. பல்சுவே சேனலு இன்னும் நிறையா வித்தியாசமாக பேசலாம். நிறையா ஆச்சரியங்கள் காத்திருக்கு. விரைவில் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைப் தொட போகிறேன். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. எல்லாம் ஒரு நன்மைக்கு தான்.